அனைவருக்கும் காலை வணக்கம்ப்பா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கிராமத்திலிருந்து சந்தியா. இன்றைக்கி மார்கழி ரெண்டாம் நாள் கோலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாம் நாள் பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு எப்போவுமே இந்த சிக்கு கோலம் ஃபே ஃபேவரேட் கோலம்ல, அதனால இன்றைக்கி ஏழு புள்ளி வச்சு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு அழகழகாக சைட்லலாம் பார்டர் கொடுத்து இந்த சின்ன கோலத்தை பெரிய கோலத்தை மாற்ற போகிறோங்க. இந்த சிக்கல் கோலம் வந்து போடும்போது தான் மைண்டு கன்ஃபியூஷனாக இருக்கும். போட்டுட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நான் வந்து இதுக்கு சிம்பிளாலாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க மாட்டேன். சைடில் பார்டர் கொஞ்சம் கலரெல்லாம் கொடுத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பிள்ளையார் பிடிச்சி வச்சு விளக்கேற்றி பார்க்கும்போது அம்புட்டு பாசிட்டிவாக இருக்கும். எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். நான் வந்து மெயினாக இந்த கோலம் போடுறதுக்கான காரணமே மனசு ரொம்ப நேர்மறை ஆற்றலாக இருக்கும். அதனால தான் இந்த கோலத்தை நான் போட்டுட்டு கிடக்கிறது. இன்றைக்கி சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வரும்போது நல்லா பெரிய கோலமாக போடலாம் அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். வண்டியை வேறு முன்னாடி நிறுத்தி வச்சுட்டாங்களா, என்னால் வண்டியை பின்னாடி தள்ளி விடவும் முடியல. அதை தான் எப்படி கோலம் போடுறது ஸ்டூல் வச்சுன்னு தெரியல. அதனால கோலம் வந்து அப்படி இப்படின்னு தான் தெரியும். மாடெல்லாம் சைடில் பக்கத்து வீட்டுக்காரர் பிடிச்சிட்டு போகிறாங்க. இந்த பிள்ளை என்னடா பைத்தியம் மாதிரி பண்ணுதுன்னு நினைப்பாங்க. நினச்சா நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோலத்தெல்லாம் நல்லா போட்டு விட்டுட்டேன். சைடில் மூணு சைட்லேயும் நல்லா பார்டர் கொடுத்துட்டேன். இந்த கோலம் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால ஒரு ரெண்டு நிமிஷமாவது இந்த வீடியோ இருக்கட்டும் அப்படின்றதுக்கோசரம் தான் ஒரு ரெண்டு நிமிஷம் போ ரெண்டு நிமிஷத்துக்கு மேலேயே எடுத்துகிட்ருப்பேன். யாரும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்மளால் முப்பது நாள் பூஜை செய்ய முடியலனா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு மூணு நாள் சூஸ் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக பூஜை செஞ்சு பாருங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது. நானும் இப்போ தான் இதெல்லாம் உணர்றேனே. ஃபஸ்ட்டு கலர் கலர்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இப்போ பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு டெய்லி ஒரு பூ மாற்றிக்கலாம். ஒரே மாதிரி பூ மட்டும்தான் வைக்கக்கூடாது. எங்கள் அம்மா வீட்டு சைடில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிள்ளையார் ஏற்றிட்டே போவாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இங் இந்த சைடு அப்படி இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு பிள்ளையார் தான் வைக்கிறாங்க. அதனால நம்மளும் அதை தானே ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டேன். அப்படியே பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு மஞ்சள் குங்குமத்தால் அப்படியே மஞ்சள் குங்குமத்தில் பிள்ளையார் மேலே தூவி விட்டுட்டு கொஞ்சம் உ உதிரி பூவும் தூவி விட்டுட்டு அப்புறம் இனிமேட்டுக்கு விளக்கேத்தி ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா விறகடுப்பில் தானே சமைக்கணும், அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் கிட்டத்தட்ட விளக்கேற்றும் போது அஞ்சு ஐம்பது ஆகிடுச்சி டைமு. எழுந்ததெல்லாம் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். வாசலுக்கு சாணம் தெளிக்கிறது, பெருக்கிறது, கோலம் போடுறது, இந்த மாதிரி நிறையா குளிக்கிறது, இந்த மாதிரி வேலையால் ரொம்ப டைம் ஆகிடும். அப்புறம் கற்பூரம் ஏற்றி ஊதுபத்தி காமிச்சு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். கோலம் எப்படி போட்டாலும் அது கலர்ஃபுல்லாக ஆக்குறது நம்ம கையில் தான் இருக்குது. சிம்பிளான தமிழ் கோலமும் கிராண்டான ரங்கோலி கோலமும் சைடில் பார்டர் கொடுத்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அப்படியே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். மைண்டு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். நானும் அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கற்பூரம் ஆராதனைலாம் காமிச்சிக்கிட்டு பிள்ளையாருக்கும் அப்படியே காமிச்சு விட்டுட்டு அப்புறம் கடைசியில் பார்க்கும்போது நம்ம கோலம் இவ்வளோ அழகாக தான் இருந்துச்சு.
பாருங்கள், அந்த பக்கம் வண்டி, அதுக்கு மேலே ஸ்டூல் வச்சு வீடியோ எடுத்தால் எப்படி எடுக்க முடியும்? இப்படி தான் வரும். அதனால் வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறமா விறகடுப்பை பற்ற வச்சு விட்டுட்டுக்கிட்டேன். அங்கேயும் ஒரு சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சமாக தானே சாதம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விறகடுப்பை பற்ற வச்சு விட்டுக்கிட்டேன். நம்ம கிராமம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பனிமூட்டம் எதுவும் கிடையாது. அதனால் ஆறு பத்து தானே ஆகுது, அதனால இப்படி தான் இருக்கும். நான் வந்து குழம்புலாம் செய்யலை, பொரியல் தான் செய்ய போகிறோம். அதனால வதாடு கிடச்சிச்சா அதை ஒரு பக்கம் பிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். பொறுமையாக பிச்சு போட்டுட்டு இருந்தால் டைம் ஆகிடும். நம்ம ஸ்பீடாக காமிச்சா தான் நம்மளால் சீக்கிரமாக சமையல் வேலையில் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பையும் ஒரு பக்கம் பற்ற வச்சுக்கிட்டு வதாடை வேக வேகமாக பிச்சு போட்டுக்கிட்டேன். இது என்ன ஒரு பெரிய கஷ்டம்னா, நம்ம மூஞ்சி தெரியும் போட்டு நான் பாட்டுக்கு ஸ்டாண்டை வச்சு விட்டுட்டு வதாடை காமிச்சு காமிச்சு இது புழு வதாடை, இது நல்ல வதாடைன்னு காமிச்சு காமிச்சு பிச்சு போட்டுட்டு காட்டினேன். கடைசியில் பார்த்தா ஸ்டூல் குள்ளமாக இருந்திருக்கு, முகரக்கட்டே தெரியவே இல்லை. என்னடா கொடுமையாக போச்சு கடவுளே அப்படின்னு நினச்சிட்டு நம்மளது பனியில் நம்ம மூஞ்ச பார்க்கறதுக்கு அகோரி மாதிரி தான் இருக்கும். என்ன செய்யறது? அதனால் ஒரு பக்கம் விறகடுப்பு சமையல், ஒரு பக்கம் காய் உரிக்கிறது, ஒரு பக்கம் அடுப்பு அவியுறது, ஒரு பக்கம் அதை ஊதுறது, இப்படியே பொழப்பு போயிடும் போல இருக்குது. நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைவோங்களா இல்லையான்றதே எனக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது. அதுக்குள்ளே ஒலை வந்துடுச்சா, அரிசியெல்லாம் போட்டு விட்டுட்டேன் ஒரு பக்கம். நம்ம கையை அப்பப்போ கறி துணியாக மாறிடும். அதை தேடுற நேரம் கையிலேயே எடுத்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு க ஒரு கட்டத்துக்கு மேலே சாதம் வெந்து வெந்துடுச்சா, அதையெல்லாம் வடித்து முடிச்சுட்டு அப்படியே வதாடை வேவிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே போட்டு விட்டுட்டேன். நமக்கு இதெல்லாம் ஒரு டென் மினிட்ஸ், ஒரு கால் மணி நேரம், ஒரு இருபது நிமிஷத்துல எல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் அடுப்பு அவியாமல் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்தான். இந்த அடுப்புக்கு என்ன பிரச்சனைனா பொசுக்கு பொசுக்குன்னு அப்பப்போ அவிஞ்சு போயிடுது. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிற நேரத்துக்கு தக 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 தகன்னு எரியுது. வே வதாடை வேக வச்சுட்டு ஒரு பக்கம் ஒரு பக்கம் தக்காளி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கிட்டேன். வதாடையை எடுத்து ஒரு குண்டாவில் போட்டு வச்சுட்டு ரசம் வைக்கிறது தான் இன்றைக்கி பிளான். அந்த பிளானில் கடைசியில் ஃப்ளாப் ஆகிடுச்சு. அப்படியே எண்ணெய் ஊற்றி அப்படியே கடுகு போட்டு பூண்டு போட்டு அப்படியே வெங்காயம் கொஞ்சம் போட்டு தக்காளியெல்லாம் போட்டு வதாடெல்லாம் நல்லா போட்டு வதக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் மஞ்சள் தூள் உப்பு இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு வதாடெல்லாம் ஒரு தட்டத்தில் மாற்றி வச்சுக்கிட்டேன். அப்புறம் ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கில் இருந்தேன். இந்த வதாடை வடிச்சிங்களா அந்த தண்ணியை வச்சு. ஆனால் கடைசியில் அதை செய்யவே முடியல. மோட்ரு ஓடிக்கிட்டே இருந்துச்சா, அதனால அந்த பைப்பில் தண்ணி பிடிச்சி முதல்ல பாத்திரத்தில் கழுவி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை கழுவி முடிச்சுட்டு ரசம் வச்சுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பயங்கரமாக பசி எடுத்துக்கிச்சு. என்ன செய்கிறது, தண்ணி ஓடும் போதே நல்லா பிடிச்சிட்டு வந்துட்டு கறி பாத்திரத்துக்குலாம் சாம்பல், நல்ல பாத்திரத்துக்குலாம் சோப்பு இதையெல்லாம் போட்டு தான் விளக்கணும்.
ஃபஸ்ட்டு நல்ல பாத்திரத்தில் கழுவி முடிச்சுட்டு அப்புறம் கறி பாத்திரத்துக்குள்ளே போயாச்சு. நல்லா எதில் நல்லா கறி இருக்கோ அதை எடுத்து நல்லா சாம்பல் போட்டு தேய்ச்சி பளிச்சு பளிச்சுன்னு ஆக்கிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். அப்போ சோதிலே போய் கை வைக்க முடியும். இல்லைன்னா பாத்திரம் விளக்கணும். இந்த கறி பாத்திரம் இல்லை, அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கறி பாத்திரத்தில் கட கடன்னு கழுவி முடிச்சுட்டு இதை கழுவும் கழுவிட்டு தண்ணி ஊற்றி கழுவும் போது மூஞ்சி அவ்வளோ பிரகாசமாக போயிடும். நாம் விளக்குன பாத்திரமா அப்படின்றது தோணும். எனக்கு என்னமோ சோப்பை விட இந்த சாம்பல் தான் பெட்டர்னு தோணுது. சோப்பை கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும், ஈஸியாக கழுவி முடிச்சிடலாம். ஆனால் அந்த சாம்பலுக்கு நிறைய தண்ணி வேணும். அதனால தான் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு கழுவ வேண்டியதாக இருக்குது. ஹாலிடேஸ் விளக்கும் போதெல்லாம் தோணும், நம்ம பேனா பிடிச்சி ஸ்கூலுக்கு போய் நோட்டில் எழுதுனதெல்லாம் இதுக்கு தானா அப்படின்ற மாதிரியே. ஆனால் இந்த யூடியூப் பல பெண்களுக்கு உதவிகரமாக இருக்குதுங்க. என்ன மாதிரி பெண்கள் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்றது காட்டுறது இந்த யூடியூப் தாங்க. யூடியூபுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா பல பெண்கள் எதையாவது சாதிக்கணுன்ட்டு கறப்பாங்க என்ன மாதிரி. அதனால பல பெண்களோட வாழ்க்கையை இந்த யூடியூப் மாற்றிருக்குங்க. கண்டிப்பாக நானும் ஒரு நாள் சேல்ரி வாங்கணுன்னா கடை கடைன்னு வீடியோ போடுவேன், சூப்பராக வீடியோ போடுவேன். நிறைய பேர் என்னோடய வீடியோ நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அப்படி எனக்கு தோணுதா என்னன்னு தெரியல. நானும் எனக்கு வாய்க்கு வந்தது பேசி விட்டுட்டு இருக்கிற செய்கிற வேலையை அப்படியே வீடியோவை எடுத்து வீடியோவை போட்டுட்ருக்குறேன். ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க பாருங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப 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 நன்றிங்க. அந்த கறி பாத்திரத்தில் ஒரு பக்கம் கழுவி வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்கு தான் கிளம்பியாச்சு. வதாடு பொரியலை மட்டும் வச்சு ரசம் வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. பக்கத்து வீட்டில் வந்து கிருத்விக்காக தம்பிக்காக அப்பளம் உளுத்த வடையெல்லாம் கொடுத்துருந்தாங்களா, அவ்வளோதான் மஜாவாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தம்பிக்கு ஒரு பக்கம் ஊட்டி விட்டுட்டேன். அவர் வந்து விளையாடுறதுக்கு ஓடிடுவார் எங்கேயாவது சாப்பிட்டு முடிச்சுட்டு. அதனால வயிறு ஃபுல்லாக சாப்பாடு ஊட்டி விட்டுறணும். அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி எங்கேயாவது போய் விளையாடிட்டே கிடக்குறது அவங்க அக்கா வீட்டாண்ட. அவனை கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அவனுக்கு ஒரு பக்கம் ஊட்டிட்டு நானும் ஒரு பக்கம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆடை மாடையெல்லாம் பார்த்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிற வேலை தான். அதுக்கப்புறம் ஈவினிங் ரொட்டீன்னு ஸ்டார்ட் ஆகிடும். அதையும் சேர்த்து தான் இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். நாம் மட்டும் வாங்கி சாப்பிட்டா போதுமா, அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்ல. தம்பியும் ஆப்பு ஆப்புன்னு கேட்டுகிட்டே இருந்தானா, அவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நானும் பலகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம கோலம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு நல்லா வெளிச்சத்தில் பார்க்கும்போது. அப்புறம் சர்க்கரை போண்டா தான் செய்யலான்ட்டு சர்க்கரையை நல்லா போட்டு விட்டுட்டு அதில் ஒரு அஞ்சு ஏலக்காவை போட்டு தண்ணி லைட்டாக ஊற்றி விட்டுட்டேன். அப்போ தான் எல்லாம் மைதா மாவு போட்டோம்னா நல்லா தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்குங்க. இந்த மாதிரி கரைக்கும் போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மைதா மாவை கொட்டி மதியம் ஒரு இளநீ போல் இருந்துச்சு. தேங்காய் திருவி போடுறது முத்துன தேங்காய் இல்லை, அது முக்கால் பதம் இருந்துச்சு. அதையும் ஒரு பக்கம் திருவி வச்சுட்டு மைதா மாவு இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்து போடும்போது நல்லா வரணும். தண்ணி மாதிரி கரைச்சிட்டோம்னா கையில் வாரவே முடியாது, அப்படியே ஒழுவிட்டு கிடக்கும். அதனால இப்படி செஞ்சுட்டு அப்படியே தேங்காயும் திருவி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காயும் திருவி நல்லா அரிஞ்சு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தட்டத்தை எல்லாம் போட்டு நல்லா மூடி வச்சு விட்டுட்டேன். நல்லா ஊறினா தான் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா கல் மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் மூடி வச்சுட்டு ஒரு பக்கம் துணி துவைக்கிற வேலை இருந்துச்சா, அதுக்கப்புறமா துணி துவைக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். துணியெல்லாம் ஒரு பக்கம் துவைச்சி முடிச்சுட்டு இந்த ஆடு மாடுக்கெல்லாம் சாணியெல்லாம் வாரிட்டு மாடையெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தாங்க அடுப்பே பற்ற வச்சேன். இந்த துணியை பார்த்தீங்கன்னா துணி துவைக்கும் போது நாலு அடியாவது அடித்தா தான் மனசுக்கு நல்லாயிருக்கும். நமக்கு இந்த வாஷிங் மிஷின்லாம் கிடையாது, இருந்துச்சுன்னா நல்லாயிருக்குன்னு தான் தோணும். ஆனால் இருக்கிறத வச்சு தானே வாழ்ந்தாகணும். அதனால சொல்லிட்டு துணியெல்லாம் வேக வேகமாக துவைச்சிட்டு அப்புறமா ரெடி ஆகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இருக்கிற பிரச்சனையே வீடியோ எடுக்கிறது பேசுறது மட்டும்தாங்க பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வீடியோ எடுக்கும்போது அக்கம் பக்கம் எல்லாம் இருக்காங்க, பேசும்போது வீட்டை சாத்திட்டு பேசிட்டா இருக்குது. யாராவது கேட்டால் கூச்சமாக போயிடுமேடான்ட்டு ஒரு எண்ணமே தான். எப்போ சேலரி வாங்குறோம் நான் அப்போ டேரெக்டாக கேமராவை பார்த்தே பேசி முடிச்சிடலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றிக்கிட்டு சக்கரை போண்டா ஸ்டா போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் கிருத்விக்கோட அக்காங்களாம் வருவாங்க, தம்பியை பார்த்துக்குவாங்க தம்பியை பார்த்துக்குவாங்க. தம்பி எண்ணெய் பக்கம் வராது இருக்குவான். அதனால ஒரு பக்கம் சுட்டு முடிச்சுட்டு முதல் பேட்ச் வந்து அவங்களுக்கு கொடுத்தாச்சு, மூணு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இசை தமிழ், அரினா, கிருத்விக் மூணு பேரும் தான் சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இசை வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி இங்கே பாரு சித்தின்னு சொல்லிட்டு இருந்தால, நானும் பயப்புல எப்படி எடுக்குதுன்னு பார்த்தா ஏதோ அப்படி எடுத்து வச்சிருக்கே. அப்போ ரெண்டாவது பேட்சு சுட ஆரம்பிச்சிட்டேன். அவங்களும் ஒரு பக்கம் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சுடுறதே இந்த சாருக்கோசரம் தான். அந்தாட்ட ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, ரெண்டு சக்கரை போண்டாவை சாப்பிட்டுட்டு நாகை எப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு கிடக்குறான் பாருங்க. இவனை என்ன செய்யறது? கடைசியில் எல்லாம் சுட்டு முடிச்சுட்டு ஒன்றே ஒன்று புட்டு சாப்பிட்லான்னு பார்த்தா அதுக்குள்ளே சார் வந்து நின்றுட்டார். எனக்கு எங்கள் மம்மி அப்படின்ற மாதிரி. அவர் வந்து தூக்கி போட நல்லா கேட்ச் பிடிச்சிருவாரு. அதனால அவனுக்கு ஒரு பக்கம் தூக்கி போட்டுட்டு அந்த போண்டாவையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சேர்ந்து உக்காந்து உங்களுக்கு பாய் சொல்லலாம் அப்படின்றது பிளானு. கடைசி அதனால் கடைசியில் பப்பியும் ஒரு பக்கம் உக்காந்துட்டு இருந்தான். நான், ஹரி, கிருத்விக் மூணு பேரும் ஒரு பக்கம் உக்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க மூணு பேரும் எப்படி விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். இவனும் இவன் இடத்த விட்டு போகிற மாதிரியே தெரில. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு பாய் சொல்லியாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா.